அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரங்க மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரங்க மகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுகரங்க மகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் வாழ்க.
எல்லா உயிரும் வாழ்க.
பருமலை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்படிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்படிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குன்வள்ளி இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருடா போகநாதர், கருணை உலகத்தை சட்டைநாதர், முப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமாய் மெச்சமணி தேவர், கோபான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்தியமாசினமா என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார், அகத்தியரே காஷாய விடமிவார், அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியமாசியமான்றோது அஸ்த சிதனைவார் குளிகைவார், அகத்தியரே கஷாய வடமைவார், அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தண்டிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் மிக்கத்தில் பெந்த யோகி ஆயிரத்தெட்டு ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகன்.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகாதேசிகன்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தாருக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 9/8/2025 சனிக்கிழமை பௌர்ணமி நாள் மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ஹெல்ப் கிட்ஸ் ட்ரஸ்ட் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள். ஹெல்ப் கிட்ஸ் ட்ரஸ்ட் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள் மற்றும் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள், வித்யாவதி, தளவாய் வெங்கடேசன், சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நேகா, நிஷா, பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள், முருகண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், பெங்களூர்.
VM சத்திரம் அருணந்தன் அவர்கள் குடும்பத்தார்கள் சவுதி அரேபியா மற்றும் ரோகிணி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் எஸ்ஐயா இருக்காங்க. மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் அம்மா அவர்கள் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் நல்ல உடல் பலமும் மனபலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் ரமேஷ் ஆவுடையம்மாள் தம்பதியர்கள் இன்று ஆவுடையம்மாள் அவர்களுக்கு 26வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ரமேஷ் ஆவுடையம்மாள் தம்பதியர்கள் இவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு மாரியம்மாள் பேச்சுமுத்து அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படியே முன்னாடி போங்க.
அப்படி விறுவிறுன்னு போங்க, முன்னாடி போங்க, அப்படி போங்க. அப்படி முன்ன வந்துருங்கம்மா, முன்ன வந்துருங்கம்மா, அப்படி முன்ன வரிசையாக போயிருங்க. ஐயா கொஞ்சம் எந்திரிச்சு வந்துருங்க. வாங்க, உட்காந்துருக்கவங்க எந்திரிச்சு வாங்க. அப்படி வரிசையா முன்ன வாங்க.
ஐயா வாங்க, பின்னாடி ஆள் வருது பாருங்க, சீக்கிரமா வாங்க.
அங்கே உள்ள போய் உட்காந்து சாப்பிடுங்க ஐயா.
நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தால் வரீங்க, எந்த ஊருண்ணே? நாளை கிடையாது, மற்ற நாள் உண்டுன்னா திங்கள் டு சனி உண்டு. சாப்பிட வேணுமா சார்?
சாப்பிட தரத்தாம்மா, சாப்பிட வாங்க, வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க.
கையில் வச்சு முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வச்சுங்க, ஒரு நிமிஷம்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
ஒரு பேர் உண்டு, பேர்
சார் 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 பிளேட்டில் என்ன வேணும்? நீங்கள் எந்த ஊர்? அரியவளமா?
வந்துருங்க. சாப்பிட வேணும்னா வாங்கிக்கோங்க. தட்டில் வேணுமா? சரி வாங்க. அப்போ
இதை வாங்கிடுங்க.
சாப்பிட வேணுமா? தயிர் மட்டுமா? அம்மா வாங்கிக்கோங்க.
அதை வாங்கி.
தயிர் மட்டும் வேணும். என்ன சார்?
அன்னதான உபயதாரர் உயர்திரு ஹெல்ப் கிட்ஸ் ட்ரஸ்ட் சென்னையில் இருக்க அந்த கூட ஹெல்ப் கிட்ஸ் ட்ரஸ்ட் நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் உங்களுக்கு என்னங்க?
சாம்பார் மட்டுமா? சாம்பார் மட்டும்.
மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா குடும்பத்தார்கள் மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்
சாப்பிட வேணுமா? வெளியே வாங்க. சாம்பார் மட்டும் ஒரு பிளேட் வாங்க.
மற்றும் உயர்திரு முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் VM சத்திரம் அருணண்ணன் குடும்பத்தார்கள்
என்ன வாங்கிக்கோங்க. சாப்பிட வேணுமா? இந்தா இருப்பாங்க.
மற்றும் ரோகிணி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் sub inspector of police
வாங்கிக்கோங்க ஐயா.
Shanthi Nagar Sivakumar அம்மா அவர்கள் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் பலம் மனபலம் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம்.
வெளியே வாங்க, எடுத்தாரேன்.
மற்றும் ரமேஷ் ஆவுடையம்மாள் தம்பதியர்கள் இன்று ஆவுடையம்மாள் அவர்களுக்கு 26வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காண ஆவுடையம்மாள் அவர்களுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மாரியப்பன் மாரியம்மாள் பேச்சுமுத்து அவர்கள் குடும்பத்தார்.
இப்படி அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்.
வாங்கிக்கோ, வாங்கி
ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
இது எதுவும் முடி ரைட்டு. இது என்ன இது உங்களுக்கு தயிரா?
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம் சாப்பிட வேணுமா? சாம்பார் மட்டுமா தயிர் வைக்கவா?
சாம்பார் இருக்கு, சாம்பார் இருக்கா?
ஆ ஓகே.
பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.